Hello friends, weight லாஸ்க்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ண ஒரு அஞ்சு விதமான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் கம்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கிளாஸில் அளக்குறீங்களோ அதே கிளாஸில் தான் உளுந்தும் எடுத்துக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அதே கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து ஊற விட்டுருங்க. பத்து மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊறணும். நான் ஓவர் நைட் ஊற விட்டுருந்தேன். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லா மாவும் இந்த மாதிரி அரைச்சி இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஊறணும். அதுக்கு மேலே ரொம்ப ஊறிடுச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி புளிச்ச ஸ்மெல் வரும், அது நல்லா இருக்காது. ஸோ ஆறு மணி நேரமே மேக்ஸிமம் ஆறு மணி நேரமே ஊறுனா கரெக்டாக இருக்கும். பாருங்க, ஆறு மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ தோசை மாவு பதத்துக்கு இந்த மாவை ரெடி பண்ணிட்டு தோசை ஊற்றிடலாம். கல் சூடாக இருக்கு, நல்லா கிறிஸ்பியாக தோசை வரும். நான் இன்னைக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டேன். லைட்டாக உங்களுக்கு வேணும்னா நெய்யோ எண்ணெயோ அளவாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு தோசை மூணு விதமான சட்னியோட நல்லா சூப்பராக சாப்பிட்டேன். கம்பு தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ரெசிபி மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரே கிளாஸில் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். அதே கிளாஸில் கருப்பு உளுந்து கால் கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்க்கலாம். நான் இன்னைக்கு கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கிறேன். கால் கிளாஸ் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து ஊற விட்டுருங்க. பத்து மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊறணும். பாருங்க, பத்து மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறுனா கரெக்டாக இருக்கும். நம்ம பாரம்பரிய அரிசி சேர்த்து இல்லைன்னா மில்லட் சேர்த்து பண்ணும்போது நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா அதோட புளிப்பு வாசனை ரொம்ப ஹெவியாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஸோ நான் வந்து அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே புளிக்க வைக்க மாட்டேன். அஞ்சு டு ஆறு மணி நேரம் தான் மேக்ஸிமம் வந்து நான் புளிக்க வைப்பேன். அதுவே வந்து புளிச்சு சாப்பிட்ற பக்குவத்துக்கு இருக்கும். இப்போ இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. பேன் வந்து நல்லா சூடாக இருக்குது. ரெண்டு தோசை சுட்டு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எண்ணெயோ நெய்யோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எதுவாக இருந்தாலும் அளவாக சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் எடுத்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து பார்க்க போகிற தோசை வந்து பச்சை பயிறு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸில் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு மட்டுமே சேர்த்து பண்ண போகிறோம். இதுக்கு உளுந்து வெந்தயம் எதுவுமே கிடையாது. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். இதையும் ஒரு எட்டுல இருந்து பத்து மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே வந்து காரத்துக்காக இன்னைக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சேர்க்கல. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு இதை ரெடி பண்ணிவிட்டு பேன் சூடானதுக்கு அப்புறமா தோசை ஊற்றுனீங்கன்னா நம்மளோட அருமையான பச்சை பயிறு தோசை சூப்பராக ரெடி ஆயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் போல் நெய் சேர்த்து தான் தோசை சுட்டேன். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா தோசை எடுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை பயிறு தோசை தான் சாப்பிட்டேன். நீங்கள் நார்மல் மாவில் இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிலையும் மில்லட்ஸ்லையும் தோசை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குது. வெயிட் லாஸில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கோதுமை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலு கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். ஸோ நாலு கரண்டிக்கு வந்து அதே கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கால் கரண்டி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்க, தோசை மாவு பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது பேன் சூடாக இருக்கு, நம்ம தோசை பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ரவையும் அரிசி மாவும் சேர்ந்து செய்யும்போது கோதுமை தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ரெசிபி காட்டியானம் அரிசியில் எப்படி தோசை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அரிசி வந்து நான் சொல்கிற இந்த எல்லா அரிசியும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அரை கிளாஸ் அளவுக்கு காட்டியானம் அரிசி எடுத்திருக்கிறேன். அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். கால் கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற விட்டுருங்க. இது ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். ஊறினதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பவுலில் மாற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊறினாலே போதும். ஓரளவுக்கு புளிச்சிருச்சு பாருங்க. இப்போ இந்த தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேன் சூடாக இருக்கு, நம்ம தோசை ஊற்றிடலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் சொன்ன எல்லா தோசையும் அதே மெஷர்மெண்ட்டோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.